அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மகாலயபட்ச நாட்கள். இந்த மகாலயபட்ச நாட்கள் என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரியது. முன்னோர் வழிபாடு ரெண்டே விஷயம்தான். ஒன்று, தீபம் ஏற்றி அவங்களுக்கு பிடித்ததை படைத்து வைக்கிறது. இன்னொன்று, திதி தர்ப்பணம் கொடுக்கறது. இதுதான் வழிபாடு. ஆனால் பித்ருதோஷம் நீங்குவதற்கு, கர்ம வினை தீர்வதற்கு முக்கியமாக செய்யக்கூடிய விஷயங்கள் தானங்கள். எந்தெந்த பொருட்களை எந்தெந்த நாளில் தானம் கொடுக்கறது சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சு நாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தாங்க முடியாத மனவேதனை, குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, பிரச்சனை மேல பிரச்சனை, இதற்கெல்லாம் காரணம் முன்னோர் சாபமும் பித்ருதோஷமும் தான். இந்த பதினைந்து நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள் இந்த ஒரு பொருளை நீங்க தானம் செஞ்சீங்க அப்படின்னா அதெல்லாம் நிச்சயமாக சரியாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். தினம்தோறும் செய்துட்டு இருக்கிறோம். உணவளிக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். நம்மளுடைய பாவத்தை கண்டிப்பா போக்கும் அப்படிங்கிறது. அடுத்த பொருள், இந்த மகாலயபட்ச நாட்கள்ல கண்டிப்பா நீங்க தானம் கொடுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான பொருள் என்ன என்பதைத்தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எல்லா வழிபாடுகளையும் நான் சரியா செய்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில எதுவுமே சரியா நடக்க மாட்டேங்கி அப்படிங்கிற மனநிலையில் இருப்பவர்கள் தவறாம செய்யுங்க. அதிகபட்சம் இருநூறு ரூபாயில இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ளதான் உங்களுக்கு செலவாகும். எங்கள் சேனல் சார்பாகவும் செஞ்சிட்ருக்கோம். அதன் மூலமாக தான் நீங்கள் செய்யணும்னு கிடையாது. தனிப்பட்ட முறையில் நீங்கள் செய்யணும்னா கூட தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. அது என்ன தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்வை தானம். போர்வை வாங்கி இந்த மகாலயபட்ச பதினஞ்சு நாட்களுக்குள்ள நீங்கள் கொடுக்கும்போது மன நிம்மதியும் மன நிறைவும் ஏற்படும். போராட்டமான வாழ்க்கை, போராட்டமாக இருக்கு எனக்கு வாழ்க்கையில் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மன நிம்மதி நிச்சயமாக ஏற்படும். அதை மாதிரி நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்களின் ஆத்மாக்களும் சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகாலயபட்ச நாட்கள் முடிவதற்குள் நீங்கள் போர்வையை தவறாமல் தானம் கொடுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர் சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.